அம்மா கண்ணு, போகாதடா. உன்னை விட்டா எனக்கு யாரா இருக்கா? என்னைய விடுறா. நீ நம்பி போறியே, அவன் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை.
அப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியும். நான் ஒண்ணும் சின்ன பிள்ளை கிடையாது. என் வாழ்க்கைய சந்தோஷமா வச்சுக்க எனக்கு தெரியும்.
அது இல்ல தாயி.
கையை விடுப்பா.
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
தாயி.
அப்பா, நீ சொன்ன மாதிரி நடந்து போச்சுப்பா.
ஏம்மா, வீடெல்லாம் நாலு வீடு இருக்குன்னு சொல்லிட்டு போனியேம்மா.
அப்ப சொன்னியா? போய் பார்த்தாதான் தெரியுது, நாலு சின்ன வீடு வச்சிருக்கியாப்பா.